முற்றலாமை இள நாகமோடு ஏன முளை கொம்பு அவை பூண்டு பற்றலோடு கலனா பலி தேர்ந்தெனது உள்ளம் கவர் கள்வன். கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த பெற்ற மூர்ந்த பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலோர் நிலாவெண்மதி சூடி ஏர் பரந்த இன வெள்வளை சோர என்னுள்ளம் கவர் கள்வன். ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இது என்ன? பேர் பரந்த பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே.